தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். 28ஆம் தேதி, அதாவது தவெக பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்துக்கு பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது கழக பொதுச் செயலாளர் தலைமையில். இதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பே விஜய் அவர்கள் தலைவர் அவர் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். அந்த உத்தரவில் குறிப்பிட்டிருந்தது என்னவென்றால், 234 தொகுதியிலும் ஒரு தொகுதிக்கு 5 பிரச்சனை, அதாவது 10 ஆண்டு காலமாக மக்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படும் என்று மக்கள் கோரிக்கையுடன் வைத்த திட்டங்களை அப்படியே கிடப்பில் போட்டிருப்பது, ஒரு தொகுதிக்கு 5 பிரச்சனைகளை எடுத்து அதை ஆய்வு செய்து ஆராய்ந்து அதை ஒரு அறிக்கையாக தலைமையிடம் சென்று கொடுக்க வேண்டும். இப்படி ஒரு உத்தரவை அவர் பிறப்பித்துள்ளார். அப்போதுதான் அந்த பிரச்சனை சார்பாக அகிம்சை முறையில் அமைதியான முறையில் போராட்டங்கள் நடத்துவதற்கு வசதியாக இருக்கும் என்று ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் அவர் கூறியிருக்கின்றார். மாவட்ட நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், அனைத்து கழக நிர்வாகிகளும், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் 28ஆம் தேதி இன்று அவர்கள் அனைவரும் சென்னைக்கு வந்து காலையில் 7 மணிக்கே தயாராக இருக்க வேண்டும். 10 மணிக்கு ஆரம்பித்து விட்டு 1 மணி வரைக்கும் செயற்குழு பொதுக்குழு கூடி அரை மணி நேரம் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் உரையாற்றுவார். அதில் என்னென்ன தீர்மானங்கள், என்னென்ன பிரச்சனைகளை தீர்க்கும் வகையில் கட்சி கட்டமைப்புகள், தேர்தல் கமிஷன் விதிமுறைப்படி ஒரு கட்சி வருடம் வருடம் ஒரு செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடத்த வேண்டும். அந்த விதிமுறை தேர்தல் ஆணையத்திடம் உள்ளது. அந்த விதிமுறைப்படி நாளை செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடத்தப்படுகின்றது. அது முடிந்தவுடன் இந்த ஜனநாயகன் படம் இந்த படப்பிடிப்பு அனைத்தும் முடியும் தருவாயில் உள்ளது. அந்த படம் முடிந்துவிடும். அதன் பின்பு அவர் முழு நேர அரசியல்வாதியாக மாறுவார். அப்பொழுது மக்களை சந்திக்க நேரி ஆயத்தப்பட்டு விடுவார். தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை தொடங்குவார் என்று சொல்லப்படுகின்றது. அப்பொழுது மக்களிடம் இன்னும் நெருக்கமாக அவர் ஒரு அன்பையும் பற்றையும் உருவாக்கி கொள்ள அவருக்கு வசதியாக இருக்கும். இன்னும் ஓராண்டு காலம்தான் இருக்கின்றது. அதற்குள் கட்சியை கட்டமைக்க வேண்டும், பூத் கமிட்டி மாநாடு போட வேண்டும். இப்படி அனைத்தையுமே விரைவு விரைவாக செய்ய வேண்டி உள்ளது. அதனால் நாளை நடக்கின்ற பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் அனைத்து தீர்மானத்தையும் அவர்கள் சொல்லிவிடுவார்கள். இந்த தீர்மானம் என்பது முக்கியமான ஒன்று. ஏன்னா 26 தேர்தலை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தீர்மானங்கள் அனைத்தும். பொது மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் ரொம்ப தீவிரமாக அரசியலில் ஈடுபட வேண்டும். அந்த அளவுக்கு அவர் உரையாடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏன்னா வேற நாட்கள் கம்மி. அதற்காக கழக நிர்வாகிகள் அனைவரையும் அவர் அழுத்தம் கொடுத்து அந்த வேலைகளை செய்ய ஆயத்தப்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கழக தோழர்கள் அனைவரும் கூட்டத்தில் அவர் உரையாற்றுவதை எதிர்நோக்கி உள்ளார்கள். அதன் பிறகு கட்சியின் வேகம் அதிகரிக்கும், கட்சியின் களம் சூடுபிடிக்கும். இன்னும் மக்கள் செல்வாக்கு தலைவர் தளபதிக்கு அதிகம் கூடும் என்று பெரும்பாலான மக்கள் பேசி வருகிறார்கள். அந்த பதிவை தான் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு எனக்கு ஆதரவு கொடுங்க. வணக்கம்.